ஆடிப்பூர திருவிழா அப்படிங்கிறது வைணவ ஆலயங்கள் மட்டுமில்லாமல் சைவர்களும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான திருவிழா அப்படிங்கிறது உண்மை. குறிப்பாக பார்த்தோன்னா பெண்களுக்கு கேட்ட வரங்களை தரக்கூடிய அற்புதமான வழிபாட்டு நாள் தான் ஆடிப்பூர திருநாள். அந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையல் யாரெல்லாம் அம்பாளுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னெல்லாம் வழிபாடு செய்தோனா திருமண பாக்கியமும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியமும் வளைகாப்பு செய்வது கொள்வதற்கான பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கேட்ட வரத்தை கேட்டபடியே கிடைக்க செய்யும் இந்த ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு அம்பாளுக்கு வளையலால் அலங்காரம் செய்வது ரொம்பவே சிறப்பான ஒரு வழிபாடு. ஆடிப்பூர வழிபாடு அப்படிங்கிறது திருமண வரம் தரும் விரதம் அப்படிங்கிறதுனால ஆண்களும் இந்த விரதத்தை தாராளமாக கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. ஆடிப்பூர திருநாள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக சொல்லப்படுது. மகாலட்சுமியின் மறு அம்சமாகவும் 12 ஆழ்வார்களில் ஒருவராகவும் போற்றப்படும் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாகவும் பார்வதி தேவியின் வளைகாப்பு தினமாகவும் ஆடிப்பூர திருநாள் கொண்டாடப்படுது. ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு அழைக்கப்படும் இந்த நாள் என்னைக்கு வருது, ஆடிப்பூர திருநாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமையோடு நம்ம இந்த ஆடிப்பூர திருநாளை நம்ம கொண்டாட போகிறோம். பூரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்பவே சிறப்புமிக்க முக்கியத்துவம் வாய்ந்த நட்சத்திரம் அப்படின்னும், ஆடிப்பூரத்தின் போது ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர், அது மட்டுமல்ல அவர் அரங்கனோடு ஐக்கியமான ஸ்ரீரங்கத்தில் 10 நாட்கள் திருவிழா நடைபெறும் அப்படின்னும், விழாவின் கடைசி நாளான ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாளுக்கும் ரங்கநாதருடன் ஐக்கியமானதை குறிப்பிடும் வகையில் தெய்வீக திருமண வைபவம் நடைபெறும் அப்படின்னும் இந்த ஒரு நாளை குறிப்பிடும் வகையில தான் திருக்கல்யாணம் அப்படிங்கிற சொல் ஏற்பட்டதாகவே சொல்லப்படுது. ஆண்டாள் நாச்சியாரின் திருக்கல்யாணத்தை காண்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இந்த வீட்டில் ஆண்டாளை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஆடி பூரம் அன்னைக்கு ஆண்டாள் நாச்சியாரை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவது சிறப்பு. அவருக்கு விருப்பமான தாமரை மலர், கற்கண்டு சாதம் படைத்து வீட்டில் வழிபடுவது சிறப்பு. ஆடி பூரம் அன்னைக்கு ஆண்டாளை போல நமக்கும் பெருமாளின் அருள் முழுவதுமாக கிடைக்க வேண்டும் அப்படின்றத மனதார வேண்டிக்கிட்டு திருப்பாவை, லலிதா சகஸ்ரநாமம் இந்த மாதிரி பாடல்களை பாடுவது சிறப்பு. ஆண்டாள் துளசி செடிக்கு அடியில் கண்டெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு விருப்பமான துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபடலாம். வீட்டில் பூஜை அறையில் தாமரை பூ கோலமிட்டு அதில் ஆண்டாளுடைய படமோ அல்லது சிலையை வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
வீட்டில் எங்களுக்கு ஆண்டாள் படம் இல்லையே அப்படிங்கிறவங்க மகாலட்சுமியோ அல்லது மகாலட்சுமியோடு இருக்கும் பெருமாள் படத்தை வைத்து நெய் தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாளுக்குரிய திருநாமங்களையும் மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களையும் இந்த நாளில் சொல்லி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. விரைவில் திருமணம் ஆக வேண்டும் அப்படின்னா மனதிற்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த ஆடி பூர நாளன்று ஆண்டாள் நாச்சியார் அருளிய வாரணம் ஆயிரம் பாடி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கோவில்களில் ஆண்டாள் நாச்சியாருக்கு பட்டுப்புடவை, நிறைய நகைகள், பல வண்ண வண்ண மாலைகள் இது எல்லாத்தையுமே வைத்து அலங்காரம் செஞ்சுருப்பாங்க. அதை கண்ணார கண்டு நம்ம தரிசனம் செய்துவிட்டு அங்கு வரும் பெண்களுக்கு வளையல் தானமாக, கண்ணாடி வளையலை தானமாக கொடுப்பது சிறப்பு. ஆண்டாள் நாச்சியாருக்கு நள் இரவு வரை நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். திருமணம் ஆக வேண்டும் அப்படின்னு மனதார நினைத்து வேண்டி இந்த ஒரு வழிபாடு, அதாவது ஆண்டாள் கோவிலில் வரும் பக்தர்கள் பெண்களுக்கு வளையலை தானமாக கொடுக்கும் பொழுது விரைவில் திருமணம் அமையும் அப்படின்னும், அதே போல வளைகாப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னும், திருமணம் வரம் வேண்டி இருப்பவர்களும் குழந்தை பாக்கியத்திற்காக இருப்பவர்களும் இந்த நாளன்னைக்கு கோவில் வரும் பெண்களுக்கு வளையலை தானமாக வாங்கி கொடுத்து ஆண்டாள் நாச்சியாரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாளில் ஆண்டாள் பாடிய பாடல்களை பாடி ஆண்டாள் நாச்சியாருக்கு சிவப்பு நிற மலர்கள், சிவப்பு நிறத்தில் இருக்கும் வஸ்திரம், வளையல் எல்லாவற்றையுமே வாங்கி சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. துளசி மாலைகள் சாற்றியும் வழிபடலாம். இந்த ஆடிப்பூர திருநாளை தவற விடாமல் வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல அம்பாளுக்கு நடைபெறும் அந்த வளை காப்பு நிகழ்வுக்கு தேவையான கண்ணாடி வளையல்கள் வாங்கி கொடுப்பது இந்த நாளில் ரொம்பவே சிறப்பான சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆடி பூர திருநாள் அப்படின்னு பார்த்தோன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுது. பூர நட்சத்திரம் பார்த்தோன்னா ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது இந்த பூர நட்சத்திரம். அது மட்டுமல்ல, திங்கட்கிழமை சதுர்த்தி திதியும் வருவதால் விநாயக பெருமான், ஆண்டாள், அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 12 ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது ஆடி பூரத்தின் போதுதான் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக ஆண்டாளை வழிபாடு செய்யலாம். அதே போல் ஆடிப்பூரத்தன்று அம்பாளை முழுவதுமாக கண்ணாடி வளையல்களில் அலங்காரம் செய்து வழிபடுவாங்க. வழிபாடு முடிந்ததும் அந்த கண்ணாடி வளையல்கள் பெண்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுவது வழக்கம். அந்த வளையலை நம்ம அணிந்தோன்னா அம்பாள் தாய்மை கோலம் கொண்ட நாள் அப்படிங்கிறதுனால குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னும், திருமண தடை இருப்பவர்கள் நீங்கி திருமணம் விரைவில் நடைபெறும் அப்படிங்கிறதும் ஐதீகம்.
ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மன் கோவில்களில் கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்தோன்னா அம்பிகை நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நிச்சயமாக தருவார் அப்படின்னும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த நாளை தவற விடாமல் இந்த ஆடிப்பூர திருநாளை நம்ம வழிபாடு செய்யணும். ஆடி மாதங்களில் பார்த்தோன்னா சக்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால ஆடியில் திருமணங்கள் செய்வதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதே போல் கணவன் மனைவி தாம்பத்தியம் வைத்து கொள்ளாமல் இருப்பதும் சிறப்பு. ஆடி பூரம் அப்படிங்கிறது அம்பாளுக்கு வளைகாப்பு நடக்கும் நாள் அப்படிங்கிறதுனால குழந்தை பாக்கியத்திற்கு ஏங்கும் பெண்களுக்கு குழந்தை உருவாகும் அப்படின்னும் 27 நட்சத்திரங்களில் 11வது நட்சத்திரமாக வரும் இந்த பூர நட்சத்திரம் சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரம் அப்படின்னும் கிரகங்களில் செல்வ செழிப்பு சுகபோக வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் கிரகம் பார்த்தோன்னா சுக்கிர பகவான். அவரை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் தான் இந்த பூர நட்சத்திரம். ஆடி பூரத்தன்று அம்பிகை வழிபட்டோன்னா கேட்ட வரங்கள் கேட்டபடியே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த ஒரு வழிபாடு செய்வதற்கான உகந்த நேரமான காலை 6 மணி முதல் 7:20 மணி வரையிலும் 9:10 மணி முதல் 10:20 மணி வரையிலும் இந்த வழிபாடை அம்பாளுக்கு நம் வீட்டிலேயே செய்யலாம். கோவிலுக்கு போய் வழிபாடலாம். இந்த மாதிரி வழிபாட்டை தவறவிடாமல் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் மட்டுமல்லாமல் திருமணத்திற்கு ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், திருமண தடையாக இருப்பவர்கள் திருமணம் அமைய பெற்று சந்தோஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.